P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களில் முதலிடத்தில் யார் இருக்கான்னு தான் வரிசையில் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நிறைய நடிகர்களோட திரைப்படங்கள் இருக்கலாம். நம்ம டாப் டுவெல் திரைப்படங்களை தான் குறிப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டாப் டுவெல் நடிகர்களில் போலீஸ் கதாபாத்திரத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த நடிகர்களோட திரைப்படங்களில் இந்த வரிசையில் நம்ம என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் என் கடமை என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு சக்கப்போடு போட்ட பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம். புரட்சித் தலைவர் நடிகரின் என் கடமை திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரகசிய போலீஸ் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட திரைப்படங்களில் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கிலும் சரி ரசிகர் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்ற கிட்டத்தட்ட நூறு நாள் திரையரங்கில் ஓடி இருக்குது. ரீ ரிலீஸில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாள் ஓடி திரையரங்கில் சக்கப்போடு போட்ட மிகப்பெரிய ஒரு வசூல் திரைப்படமாக ரகசிய போலீஸ் திரைப்படமும் அமைந்தது புரட்சித் தலைவருக்கு. அடுத்ததாக நடிகர் திலகம் அவர்கள் நிறைய திரைப்படங்களை போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா ஓடிய மிக சிறப்பான ஒரு திரைப்படம் தான் தங்கப்பதக்கம். இந்த திரைப்படத்தில் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிகர் திலகம் அவர்களுக்கு வேறு லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்லையும் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. தங்கப்பதக்கம் திரைப்படத்தில் அவர் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்க ஸ்டைலும் தெரியும், அவரோட உடையும் கதாபாத்திரங்கள் நிறைய இருந்தாலும் இந்த திரைப்படம் தான் ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படம்னு சொல்ல முடியும். அடுத்ததாக தல அஜித் குமார் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் என்னை அறிந்தால். இந்த திரைப்படத்தில் தல அஜித் குமார் மற்றும் த்ரிஷா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. அருண் விஜய். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. என்னை அறிந்தால் சொல்ல வரைக்கும் வேறு லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய தல அஜித் அவரோட திரைப்படங்களை மற்ற திரைப்படங்கள்லாம் எடுக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் தான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்ததாக தளபதி விஜய் அவர்களோட திரைப்படம் தான். நிறைய திரைப்படங்களை போலீஸ் கதாபாத்திரம் நடிச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா போக்கிரி திரைப்படம் தான் சூப்பரான சூ ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இளைய தளபதி விஜய் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பாடலும் சரி படமும் சரி ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நூறு நாள் கடந்து ஓடி பாக்ஸ் ஆஃப் வசூலையும் அதிகம் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக போக்கிரி திரைப்படம் தளபதி விஜய் அவர்களுக்கு அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு அதிக கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாக ஒரு ஆக்ஷன் படங்களை போலீஸ் திரைப்படம். அடுத்ததாக நடிகர் சூர்யா அவர்களோட திரைப்படம் காக்கா காக்கா. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூர்யா, சோதியா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. காக்கா காக்காவை பொறுத்த வரைக்குமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. சூர்யா கரியரில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே போலீஸ் கதாபாத்திரம் என்பது இந்த திரைப்படத்தை இதெல்லாம் கிட்டத்தட்ட சிங்கம் சூர்யா அந்த இதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் தான் காக்கா காக்கா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் அதிகம் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். அடுத்தபடியாக சியான் விக்ரம் அவர்கள். அவர் திரைப்படங்களே பார்த்திங்கன்னா போலீஸ் கதாபாத்திரத்தில் மற்ற திரைப்படங்கள்லாம் நம்ம கம்பேர் பண்ணி எடுக்க முடியாது. சாமி இந்த திரைப்படம் தான் சக்கப்போடு போட்டுச்சு. இந்த திரைப்படத்தில் த்ரிஷா மற்றும் விக்ரம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இருந்து நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் அதிகம் கொடுத்த ஒரு வசூல் திரைப்படம். போலீஸ் கதாபாத்திரத்தில் மிரட்டியிருப்பார். ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, ஆறு சாமியிலே அப்படிங்கிற மாதிரி சூப்பரான ஒரு திரைப்படங்களில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி சி சியான் விக்ரம் அவர்களுக்கு போலீஸ் கதாபாத்திரம். அடுத்த நடிகராக இளையதிலகம் பிரபு அவர்கள். இவர் தர்மசீலம் என்ற திரைப்படத்தில் போலீஸ் கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். திரையரங்கில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இரட்டை வேடத்தில் தர்மசீலத்தில் நடிச்சிருப்பார். சூப்பரான ஒரு திரைப்படம். நடிகர் திலகத்தை அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அந்த சாயலில் இளையதிலகம் பிரபு அவர்களுக்கு போலீஸ் கதாபாத்திரம் அந்த கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படமும் அதிக வசூல் கொடுத்த ஒரு மாசான ஒரு திரைப்படமாக இளையதிலகம் பிரபு அவர்களுக்கு தர்மசீலம் திரைப்படம் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்த நடிகையாக நடிகராக சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் ரகசிய போலீஸ். இந்த திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் நக்மா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டுங்க. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்து இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நூறு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் கலந்த போலீஸ் கதாபாத்திரம், ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம் என்பது சரத்குமார் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் அமைந்தது. அடுத்த நடிகராக புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் மலபார் போலீஸ். இவருக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டு திரைப்படங்கள். இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. சத்யராஜ் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. குஷ்பு மற்றும் பலர் இந்த திரைப்படம் நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட நூறு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் சரி வசூலையும் ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக மலபார் போலீஸ் திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்திலையும் கலக்கு கலக்குன்னு கலக்கி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியிருப்பார் மலபார் போலீஸில். அடுத்த திரைப்படமாக வால்டர் வெற்றிவேல். இந்த திரைப்படம் தான் போலீஸ் கதாபாத்திரத்தில் பிரம்மாண்டமான ஒரு திரைப்படங்களில் வால்டர் வெற்றிவேல் இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக கொடுத்த ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். சத்யராஜ் அவர்களோட நடிப்பில் அந்த போலீஸ் கதாபாத்திரத்தில் ஒவ்வொரு கம்பீர தோற்றமும் ஒவ்வொரு ஆக்ஷனும் படலும் சரி படமும் சரி ஒரு சூப்பரான ஒரு பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் அப்படி சிங்கம் மாதிரி குதிரையில் உட்கார்ந்து இருக்க சீனை பார்க்கணும். சத்யராஜ் அவர்களுக்கு அந்த கட்டுமுட்டுமான உடம்பும் சரி சூப்பரான ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் சூப்பராக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது வால்டர் வெற்றிவேல். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களின் சங்கர் குரு. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய போலீஸ் கதாபாத்திரத்தில் நிறைய திரைப்படங்களை இணைந்து நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சங்கர் குரு திரைப்படம் தான். இதில் இருக்க பாடலும் சரி ஃபைட்டும் சரி சூப்பரான ஒரு திரைப்படம். ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் பொதுவாக அவரோட திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் இருக்கலாம். குறிப்பாக சங்கர் குரு திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம், பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி ஃபைட்டும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி சங்கர் குரு திரைப்படத்தில் இருக்க பாடல் சூப்பரான ஒரு ஹிட்டு. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுக்கு வேறு லெவலில் ஒரு கொண்டாடிய திரைப்படம் தான் சங்கர் குரு. அடுத்த நடிகராக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் வேட்டையாடு விளையாடு. வேட்டையாடு விளையாடு ஜோதிகா மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் இருவரும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கில் நூறு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக காக்கி சட்டை. இந்த காக்கி சட்டையிலையும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மிரட்டி விட்டுருப்பார். சூப்பரான ஃபைட் சீன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சத்யராஜ் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நூறு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிக வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக வசூல் கொடுத்த திரைப்படமாக. அடுத்த திரைப்படமாக விக்ரம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் விக்ரம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கதைகளை கொண்டு ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. ஆக்ஷன் கலந்த சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி ஃபைட்டும் போலீஸ் கதாபாத்திரத்திலே மிரட்டி விட்டுருப்பார். இந்த திரைப்படத்தில் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படங்கள்லாம் வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு blockbuster super duper hit திரைப்படமாக அமைந்தது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் மிகப்பெரிய விக்ரம் திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட், மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்தபடியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மூன்று முகம் திரைப்படம். மூன்று முகம் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் இரநூத்தி எழுபத்தி நாலு திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் அந்த அலெக்ஸ் பாண்டியன் என்ற கேரக்டரில் வேறு லெவலில் தும்சம் பண்ணியிருப்பார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் இந்த திரைப்படத்தின் போலீஸ் கதாபாத்திரத்தில் நூறு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. நிறைய திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியன் திரைப்படத்தை ஏன் குறிப்பிடுறதுன்னா இந்த திரைப்படத்தில் சூப்பரான ஒரு கதாபாத்திரம் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. நிறைய பேர் தோல்வின்னு இந்த திரைப்படத்தை சொல்லுவாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாண்டியன் திரைப்படத்திலும் சூப்பராக போலீஸ் கதாபாத்திரம் நடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. பாண்டியன் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு ரெண்டு திரைப்படம். அதனைத் தொடர்ந்து அடுத்தபடியாக பார்க்கணும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஊமை விழிகள். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்த திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரைப்பட கல்லூரி மாணவர்களாக தீனதயாளன் என்ற கேரக்டரில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஊமை விழிகள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சத்திரியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பார்த்தீங்கன்னா சத்திரியனுக்கு சாவே கிடையாது என்கிற அளவுக்கு பிரமாதமாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கிலையும் இரநூறு நாள் ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம். அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக ஆனந்த்ராஜ். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் சூப்பரான ஒரு வரவேற்பு பெற்ற திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி சக்கப்போடு போட்டு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து போலீஸ் கதாபாத்திரத்தில் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டியிருப்பார். அடுத்த திரைப்படமாக மாநகர காவல். இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஆனந்தராஜ் மற்றும் லட்சுமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமான ஆக்ஷன் சீக்வன்ஸில் சூப்பராக நடிச்சிருப்பார். மாநகர காவல் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படங்களை இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் மிரட்டு மிரட்டு மிரட்டியிருப்பார். ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட், நூறாவது திரைப்படம் வெற்றி. இந்த திரைப்படத்திலே வெளுத்து வாங்கியிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக புலன் விசாரணை. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாடல் எதுவும் கிடையாது. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சுப்ரீம் சரத்குமார் இணைந்து நடிச்சிருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது புலன் விசாரணை. அடுத்த திரைப்படமாக வல்லரசு. இந்த திரைப்படம் தீபாவளி தினத்தன்று வெளிவந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகம் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். பி வாசு வில்லனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் போலீஸ் கதாபாத்திரத்தில் மிரட்டலான ஒரு திரைப்படமும் இந்த திரைப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சேதுபதி ஐபிஎஸ். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த திரைப்படம்.
எந்த திரைப்படத்திலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூல் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போலீஸ் கதாபாத்திரத்திலே அதிக நடித்த நடிகர்களே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த நடிகர் யாருன்னு தான் குறிப்பாக நம்ம பார்த்தோம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய திரைப்படங்கள் இருக்குது, நிறைய நடிகரோட திரைப்படங்கள், அதெல்லாம் நம்ம இது பண்ணலை. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்ச டாப் டுவெல் திரைப்படங்களில் நடிகர்களோட திரைப்படம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச டாப் டுவெல் திரைப்படங்களில் கிட்டத்தட்ட போலீஸ் கதாபாத்திரத்தில் மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த நடிகர்கள் வரிசை தரவரிசையில் தான் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.